எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் முருகன் கோவிலில் திருப்பணிகள் நிறைவடைந்து கும்பாபிஷேகமானது நடைபெறுவதற்கான தேதி மற்றும் நேரம் ஆகியவை கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இதனால் கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகளும் யாகசாலை அமைக்கும் ஏற்பாடுகளும் துவங்கியிருக்காங்க. 12 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கும்பாபிஷேகம் நடக்கும். இந்த கும்பாபிஷேகத்திற்கு எப்படி வரவேற்புகள் இருக்குது அப்படிங்கிற பல எதிர்பார்ப்பும் மக்களிடையே இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த கும்பாபிஷேகத்தில் நம்ம கலந்து கொண்டால் என்னென்ன நம்மளோட வாழ்வில் மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிற எல்லா தகவல்களுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் விளங்குதுங்க. இந்த திருக்கோவிலில் தினமுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து முருகப்பெருமானை தரிசித்து செல்றாங்க. முருகப்பெருமான் கோவில்கள் அனைத்திலுமே வைகாசி விசாக திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் நடந்து வரும் நிலையில திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கும்பாபிஷேகம் நடத்தப்படும் தேதி மற்றும் நேரமானது அறிவிக்கப்பட்டிருக்காங்க. முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து அவரோட அவதார நோக்கம் நிறைவேறிய திருத்தலமாக திருச்செந்தூர் திருத்தலமானது விளங்குகிறதுங்க. முருகப்பெருமான் குரு பகவானுக்கு காட்சி அளித்து அருளிய தலம். முருகப்பெருமான் சிவ பூஜை செய்யும் கோலத்துடன் காட்சி அளிக்கும் தலமாக சொல்லப்படுகிறதுங்க. முருகப்பெருமானே தன்னுடைய திருக்கை வேலால நாலு கிணற்றை உருவாக்கிய தலமும் அபிஷேகத்திற்கு பிறகு முருகரோட திருமேனியில வியர்க்கும் அதிசயம் நடக்கும் தலம் எனவும் பல பெருமைகளையும் சிறப்புகளையும் கொண்டுள்ள தலமாகவும் திருச்செந்தூர் திருத்தலமானது விளங்குகிறதுங்க. இங்கு நடைபெறும் கந்தசஷ்டி பெருவிழாவும் நிறைவு நாளான சூரசம்ஹார விழாவும் உலக புகழ் பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கும்பாபிஷேக பணிகளானது நடைபெற்று வந்திருக்கு. திருச்செந்தூர் கோவிலில் 12 ஆண்டுகளுக்கு அப்புறம் ரூபாய் 300 கோடி மதிப்பீட்டில் பெருந்திட்ட வளாக பணிகளானது நடந்து வருகிறதுங்க. இந்த பணிகள் முடிவடைந்து விட்டதால் கோவில் கும்பாபிஷேகத்திற்கான தேதி மற்றும் நேரத்தை கோவில் நிர்வாகமானது அறிவிக்கப்பட்டிருக்காங்க. கும்பாபிஷேகத்திற்கான தேதி ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட நிலையில நேரம் மட்டும் தேர்வு செய்வதில் இழுபறி இருந்து வந்தது நிலையாக இருக்கிறதுங்க. இந்த நிலையில நேரமும் இறுதி செய்யப்பட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்காங்க. திருச்செந்தூரில் முடி காணிக்கை மண்டபம், நாலு கிணறு செல்லும் பாதை உள்ள மண்டபம் அறுபடை வீடுகளில் ஒன்றாக பிரதிஷ்டை செய்து அறுபடை வீடுகளையுமே ஒரே இடத்துல பக்தர்கள் தரிசித்து செல்வதற்கான ஏற்பாடுகளும் செஞ்சிருக்காங்க.
பக்தர்கள் அனைவருமே தரிசனத்திற்கு செல்லும் பாதையில் இருக்கும் பக்தர்களுக்கு தேவைப்படும் குடிநீர், கழிப்பிட வசதிகள் உள்ளிட்ட பணிகள் ரூபாய் 300 கோடி செலவில் மதிப்பீட்டில் நடத்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லலாங்க. இந்த புதிய அறிவிப்பின்படி திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு வரும் ஜூலை 7ஆம் தேதி கும்பாபிஷேகமானது நடைபெற உள்ளதுங்க. அன்றைய தினமானது காலை 6:15 மணி முதல் 6:50 மணிக்குள்ள கும்பாபிஷேகமானது நடைபெற உள்ளது எனவும் கோவில் நிர்வாகமானது அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவில் கும்பாபிஷேகத்திற்கான தேதி மற்றும் நேரம் அறிவிக்க விட்டதுனால கோவிலில் யாகசாலை அமைக்கும் பணிகள் நடைபெற துவங்கி ஆரம்பிச்சிருக்காங்க. tiruchendur kovil கும்பாபிஷேகம் திங்கட்கிழமையில் முடிவு செய்யப்பட்டிருந்தாலும் கூட இதை காண ஏராளமான பக்தர்கள் திருச்செந்தூருக்கு வருவாங்க எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. லட்சக்கணக்கில் பக்தர்கள் வருவாங்க எனவும் எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. இதனால் கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளுடன் சேர்த்து பக்தர்களுக்கான தங்கும் வசதி, அடிப்படை வசதிகள், பாதுகாப்பு ஆகியவை எல்லாமே ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகிறாங்கன்னு சொல்லலாம். tiruchendur murugan கோவிலானது முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக நிகழும் ஒரு புகழ்பெற்ற திருக்கோவில்னு சொல்லாங்க. இது கடற்கரை பகுதியில் அமைந்திருக்கிறதுனால மற்ற ஆறுபடை வீடுகளிலிருந்து வேறுபட்டு தனிச்சிறப்பு பெற்றிருக்கு. மேலுமே இந்த கோவில் சூரனை வதம் செய்த திருத்தலமாகவும் கந்த சஷ்டி திருவிழாவை கொண்டாடும் ஒரு முக்கிய இடமாகவும் இந்த கோவிலானது விளங்குகுதுன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திருச்செந்தூர் கோவிலில் பொதுவாகவே முருகன் கோவில் அப்படின்னாலே பஞ்சாமிர்தம் தாங்க பிரசாதமாக வழங்குவாங்க. ஆனால் கூட திருச்செந்தூரில் பன்னீர் இலை விபூதி பிரசாதம் தான் ஸ்பெஷல். 12 நரம்புகள் கொண்ட பன்னீர் இலைகள் மடித்து வழங்கப்படும் இந்த பன்னீர் இலை விபூதி முருகப்பெருமானே தன்னுடைய பன்னிரு கரங்களால் வழங்கப்படும் பிரசாதமாக கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு சென்று வந்தாலே ஒரு புத்துணர்ச்சி நம்முள்ள ஏற்படுங்க. திருச்செந்தூரில் முருகரோட அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடு என்று சொல்லப்படும் சுப்பிரமணிய சுவாமி கோவிலானது அமைக்கப்பட்டிருக்காங்க. சூரபத்மனை போரில் வென்ற செந்தில் நின்று சிரிக்கும் கோவில்தான் இதுதான். ஐப்பசி மாதம் இங்கு நடக்கும் சூரசம்ஹாரம் திருவிழாவானது ரொம்பவும் பிரபலமாகவும் சொல்லப்படுகிறதுங்க. இந்த திருக்கோவில் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலானது முருகரோட ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக சொல்லப்படுகிறது. இது தமிழ்நாடு மாநிலத்தின் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவிலானது பழந்தமிழ் இலக்கியங்களிலேயே சேயோன் என சொல்லப்படுகின்ற இது தேவார வைப்புவ தலங்களாகவும் சொல்லப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் மன்னார் வளைகுடாவை அண்டி அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலானது சென்னையிலிருந்து 600 கிலோமீட்டர் தொலைவில் அமைக்கப்பட்டிருக்காங்க.
முருகப்பெருமானுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ள ஒரு கோவில் இதுன்னு சொல்லலாங்க. இந்த கோவிலானது அமைந்துள்ள இடம் திருச்சிலைவாய் என முன்னர் அழைக்கப்பட்டது. இந்த கோவிலோட தல வரலாறு என்ன அப்படின்னா, தேவர்கள் தங்களுடைய தொந்தரவு செஞ்ச சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் முறையிட்டாங்க. அவங்களோட வேண்டுதலை ஏற்ற சிவன் தன்னோட நெற்றிக்கண்ணில் இருந்து 6 பொறிகளை உண்டாக்கினாரு. அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினாரு. அதுக்கப்புறம் சிவபெருமானின் கட்டளை ஏற்று சூரபத்மனை அழிக்க இங்கு வந்தாரு. இந்த வேளையில முருகப்பெருமானின் தரிசனம் வேண்டி தேவர்களோட குருவான வியாழ பகவான் இந்த தலத்துல தவம் இருந்தாரு. அவருக்கு காட்சி தந்த முருகப்பெருமான் இந்த இடத்துல தங்கினாரு. அவர் மூலவராக அசுரர்களின் வரலாறையும் தெரிந்து கொண்டாங்க. அப்போது தன்னோட படை தளபதிகளான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பினாரு. அவன் கேட்கவில்லை. அதுக்கப்புறம் முருகன் தன்னோட படைகளுடன் சென்று அவனை வதம் செஞ்சாரு. வியாழ பகவான் முருகனிடம் தனக்கு காட்சி தந்த இந்த இடத்துல எழுந்தருளும்படி வேண்டிக் கொண்டாரு. அதன்படியே முருகரும் இங்கே தங்கினாரு. அதுக்கப்புறம் வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து இங்கு கோவில் எழுப்பினாரு. முருகன் சூரனை வெற்றி பெற்று ஆட்சி கொண்டதனால இவர் செயந்திநாதர் என அழைக்கப்பட்டாரு. பிற்காலத்தில் இந்த பெயரே செந்தில்நாதர் என மருவியது. தலமும் திரு ஜெயந்திபுரம் ஜெயந்தி வெற்றி என அழைக்கப்பெற்று திருச்செந்தூர் என மாறியதாகவும் சொல்லப்படுகிறது. முருகன் கோவிலோட அமைப்பு என்ன எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, முருகனுக்குரிய அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டும் கடற்கரையிலும் பிற 5 மலைக்கோவிலாகவும் அமைக்கப்பட்டிருக்காங்க. 157 அடி உயரம் கொண்ட இந்த கோவிலோட கோபுரமானது 9 தளங்களை கொண்டதாக அமைக்கப்பட்டிருக்காங்க. முருகப்பெருமான் சூரனை ஆட்சி கொண்ட பின்பு தன்னோட வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவ பூஜை செஞ்சாரு. இந்த கோலத்திலேயே முருகர் வலக்கையில தாமரை மலரோட அருள்கிறாரு. தலையில சிவபோகி போல ஜடாமகுடம் தரித்திருக்கிறாரு. இவருக்கு இடது பின்புற சுவரில் ஒரு லிங்கம் இருக்கிறதுங்க. இவருக்கு முதல் தீபாரணை காட்டியதுக்கு அப்புறமே முருகனுக்கு தீபாரணை நடக்கும். சண்முகர் சன்னதியிலும் சுவாமிக்கு பின்புறம் லிங்கம் இருக்கிறது. இவ்விரு லிங்கங்களுமே இருளில் உள்ளதுனால தீபாரணையில மட்டுமே ஒளியில் மட்டுமே காண முடியும். அது மட்டும் இல்லாமல் பஞ்சலிங்க தரிசனம் இது தவிர முருகன் சன்னதிக்கு வலப்புறத்தில் பஞ்சலிங்க சன்னதியும் இருக்கிறதுங்க. இவங்களை மார்கழி மாதத்தில் தேவர்கள் தரிசிக்க வருவதாகவும் ஐதீகமாக சொல்லப்படுகிறது. சிவனுக்குரிய வாகனமான நந்தியும் முருகருக்கு எதிரே இந்திர தேவ மயில்களும் மூலஸ்தானம் எதிரே அமைக்கப்பட்டிருக்காங்க.
வெளியிலிருந்தும்படி முருகரை தரிசனம் செய்யும் போது பஞ்சலிங்க தரிசனம் செய்ய இயலாது. மூலவர் முருகரோட இடப்புறம் உள்ள சிறு வாயில் வழியே உள்ள நுழைந்து சுற்றி வலப்புறம் வந்து பாதாள பஞ்சலிங்க தரிசனம் செய்த வார நாட்களில் இயலும். இதற்கு கோவில் சார்பில் 5 ரூபாய் கட்டண நுழைவுச்சீட்டு உண்டுங்க. கூட்ட நெரிசல் அதிகம் இருக்கும் உள்ள சமயங்களில் இந்த நுழைவுச்சீட்டு வழங்கப்பட மாட்டாங்க. திருச்செந்தூரில் ராஜகோபுரமானது அமைக்கப்பட்டிருக்காங்க. திருச்செந்தூரில் முருகன் சன்னதியின் மேற்கு திசையில் ராஜகோபுரம் இருக்கிறதுங்க. முருக பெருமான் இந்த தலத்தில் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சியளிப்பார். பிரதான கோபுரமானது சுவாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில் தான் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த பகுதியில் கடல் இருக்கிறதுனால மேற்குல கோபுரமானது கட்டப்பட்டிருக்காங்க. முருகர் மூலஸ்தானத்தின் பிரதிஷ்டத்தை விட இந்த கோபுர வாசல் உயரமாக இருக்கிறதுனால எப்போதுமே அடைக்கப்பட்டு இருக்கிறது. கந்தசஷ்டி விழாவில் முருகன் திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவுல ஒரு நாள் மட்டும் இந்த வாசலானது திறக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. அதே மாதிரி திருச்செந்தூர் சுப்பிரமணிய கோவிலில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகமானது நடைபெற உள்ளதுங்க. இந்த கும்பாபிஷேகத்தில் அனைவருமே கலந்து கொண்டு முருகரோட அருளை பெற வாழ்த்துக்கள். All views. Thank.